வணக்கம். இன்று நாம் அந்தி மந்தாரை பற்றி பார்க்க போகிறோம். இவை இயற்கையாகவே உலகமெங்கும் பரவலாக வளரக்கூடியது. அதிகபட்சமாக ஒரு அடி உயரம் வரை வளரும். இச்செடி அதிக கிளைகளுடன் அடர்ந்து வளரும். தண்டின் சதைப்பிடிப்பான கணுக்களில் இலைகள் எதிரடுக்கில் இருக்கும். பொதுவாக அனைத்து தாவர வகைகளிலும் பூக்கள் காலையில் மலர்ந்து மாலை வாடிவிடும். ஆனால் இந்த அந்தி மந்தாரையில் மாலை பூக்கள் மலர்ந்து காலை நேரத்தில் வாடிவிடும். இதனால் தான் அந்திமல்லி என பெயர் வர காரணம். மேலும் இதை நான்கு மணிப்பூ, ஐந்து மணிப்பூ, பத்திராட்சி, சந்திரகாந்தி, சாயங்கால மல்லி என்றும் அழைப்பர். இதை அழகுக்காக பலரும் வீடுகளில் வளர்க்கிறார்கள். இவை சூரிய ஒளியில் செழித்து வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இதன் பூக்கள் வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் என பல நிறங்களை கொண்டிருக்கும். பல நிற பூக்களை கொண்ட இனங்களில் ஒவ்வொரு தனிப்பூவிலும் பல நிறங்கள் கலந்திருக்கும். கலவையான நிறங்கள் பட்டைகளாகவோ திவலைகளாகவோ புள்ளிகளாகவோ காணப்படும். ஒவ்வொரு பூவிலிருந்து ஒரு விதை உருவாகும். இவை மிளகு போன்று சற்று பெரியதாக இருக்கும். இது நச்சுத்தன்மை கொண்டது. இதை மருத்துவத்தில் பயன்படுத்துவதில்லை. இதன் இலை, பூ, வேர், கிழங்கு போன்றவை மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இவை ஒரு வருடத்தில் பூத்து காய்த்து அழியும் வகை செடியானாலும் மண்ணிற்கடியில் இருக்கும் கிழங்குகளிலிருந்து மீண்டும் புதிய செடி முளைத்து வளரும். இது ஆயுர்வேத சித்த மருத்துவத்தில் முக்கிய மூலிகையாக உள்ளது. இந்த அந்தி மந்தாரை பூக்களில் வெள்ளை நிறம் பெரும்பாலும் மருத்துவத்திற்கு பயன்படுகிறது. இதன் வேரை கபம் நோய்களுக்கு ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்படுகிறது. உடலில் கபதோஷத்தை சமநிலைப்படுத்த அந்தி மந்தாரை ஆற்றல் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் பூக்கள் மூன்று எடுத்து நீரிலிட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை வடிகட்டி குடித்தால் சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை தீவிரமாகாமல் தடுக்கலாம். இவை நோய் கிருமிகளை விரட்டச் செய்கிறது. அதிகமாக கபம் இருக்கும்போது இந்த பூக்களை சேர்த்து கொதிக்க வைத்து நீரில் ஆவி பிடித்தால் நிவாரணம் கிடைக்கும். இதன் இலைச்சாறு காயத்திற்கு பயன்படுகிறது. அந்தி மந்தார இலைகளை அரைத்து அதன் சாறை தடவினால் புண்ணிலிருந்து சீழ் கிருமிகளை முழுவதும் வெளியேற்றும். அனைத்து விதமான புண்களுக்கும் பயன்படுத்தலாம். வீரியமிக்க மருந்தாக செயல்பட்டு புண்களை ஆற்றும் தன்மை அந்தி மந்தாரைக்கு உண்டு. சரும நோய்களுக்கு இதன் இலையையும் குப்பைமேனி இலையையும் சம அளவு எடுத்து அரைத்து மஞ்சள் தூள் கலந்து பாதிக்கப்பட்ட இடங்களில் தடவினால் குணமாகும். இதன் இலையை விளக்கெண்ணெயில் தேய்த்து எடுத்து வதக்கி கட்டிகள் மீது வைத்து கட்டி வந்தால் கட்டிகள் பழுத்து சீழோடு வெளிவரும் அல்லது காயமில்லாமல் அமுங்கிவிடும். அந்தி மந்தாரை கிழங்கை எடுத்து சுத்தம் செய்து மேல் தோல் சீவி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி இதை நிழலில் உலர்த்தி பொடித்து வைத்து கொண்டு இதனுடன் சம அளவு பாதாம் பிசின் சேர்த்து பனங்கற்கண்டு பால் சேர்த்து காய்ச்சி குடிக்கவும். அல்லது இதன் பொடியை நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தால் தாது புஷ்டியும் உடல் பலமும் அதிகரிக்க செய்யும். இதன் இலைகளிலிருந்து எடுக்கப்படும் சாறு சிறுநீர்ப்பை அலர்ஜி மற்றும் சிறுநீர் முழுவதும் வெளியேறாமல் இருப்பவர்களுக்கு தீர்வளிக்க செய்கிறது. உடலில் கெட்ட நீர் வெளியேறாமல் கை, கால்கள், அடிவயிறு, முகம் போன்ற பகுதிகளில் நீர் கோத்து கொண்டு உடலில் வீக்கமும் வலியும் இருக்கும்போது உடலில் இருக்கும் நீர் வெளியேற அந்திமல்லி உதவுகிறது. அந்திமல்லி சாறு எடுத்து இரண்டு தேக்கரண்டி அளவு சாற்றோடு போதிய தேன் கலந்து உள்ளுக்குள் குடிப்பதனால் பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதல் மற்றும் அதனால் ஏற்படும் அரிப்பு, புண் ஆகியவை குணமாகும். இதன் இலைகளை பறித்து மைய அரைத்து சாறு எடுத்து தோலில் பூச தடிப்புடன் கூடிய நமைச்சல் குணமாகும். அந்திமல்லியின் வேர்ப்பகுதியை எடுத்து நன்றாக கழுவி சுத்திகரித்து அதன் மேல் தோலை சீவி நீக்கிவிட்டு கிழங்கு பகுதியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மைய அரைத்து ஒரு நெல்லிக்காய் அளவு வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் குணமாகும். நன்றி.